இருக்கிறீங்களா? இல்லைன்னா எங்கே போய் உடக்க ஆட்டுறது?
எங்க கூடாத எங்க வீட்டுல நான் பிறந்தது. ஏன்னா எங்க அப்பா சீரழிவு பண்ணல பெருசா.
ஆ.
ஏனுங்க மச்சி?
ஏனுங்கண்ணா
சீரழிவு பண்ணல.
பெருசா பண்ணல.
ஆமாம்.
நாளைக்கு நீங்கள் போன காலத்துக்கே நாங்கெல்லாம் சொல்லி எழுவோம்.
அம்மா இருந்தா பாத்துக்கிட்டான். ஆறு மாசமா வெளி இடம் போறது பூரா.
என்ன எங்கள் சாமியார் மச்சான் இருந்தாங்க, அங்கே இருந்து நல்ல மாதிரி பாட்டு சொல்லி காடு சேர்த்து
ஐசியூவில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கக்கூடாது. சளிக்கு வந்து ஐசியே ஆகாதாம்.
பாரு.
இவங்க டாக்டரு ஐசியூவில் தான் வைக்கணும்பாங்க.
போன காலம்.
போயிட்டு
கொரோனாவில் இப்போ பேஷண்ட்டு அவுட் ஆனது பூரா ஐசியூவில் வச்சு பார்த்தது தானே போயிடுச்சு.
போட்டேங்க.
ஏனுங்கண்ணா நீங்க முதல்ல சொல்லிருக்கலாம்ல.
ஏற்கனவே அது முதல்ல அது சளிக்கு ஐசியூ ஆகாது.
இந்த அடிச்சு போட்டு
நாம் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க டாக்டரு.
நுரையீரல் போயிடுச்சு அப்பாவுக்கு. நுரையீரல் பால்ட்டுங்கண்ணா.
அதான் நுரையீரலில் ஃபால்ட்டுங்கும்போது ஐசியூவில் வச்சா அதிகமாக தான் சளி கோர்க்கும்.
அது நாசமா போன நாயிலே அத்தனை அரை டப்பா சளி அங்க போய்ட்டும் கோத்துருச்சு. அப்போ ஏற்கனவே நாலு இட்லி சாப்பிட்டாங்கல்ல, நாலு இட்லி சாப்பிட்டாங்கல்ல அவங்க.
ஆ அது சளி எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருந்தது. ஆ.
அப்புறம் இங்கேயும் நல்ல உசுரே போயிடுது.
அண்ணா ஐசிக்கு போகாதுக்கு முன்னாடி இங்க கவம் கட்டிக்கிச்சுங்கன்னா கண்ணெல்லாம் மூடிட்டாங்க.
கபம் கட்டிக்கு அந்த கபத்து
ஆக்சிஜன் குறைஞ்சு போச்சு. அப்பா அப்ப இதை அப்படியே கொண்டு அங்க படுக்க வைக்கலாம்னாங்க. அது நம்மளால கண்ணுல பார்க்க முடியாதுன்ட்டாங்க.
ம்.
எப்படின்னா கடக்கு கடக்குங்க கண்ணு.
சுவரொட்டி சாப்பிட்டா ரத்தம் ஊறும்பாங்க.
என்ன இந்த பேர் வேற சூடு இருக்குது.
கரெக்டாக இருக்குது ஒரு
இந்த ஆபரேஷன் பண்ணிட்டா முடிச்சது அதை.
கொட்டிங் போயிடுச்சு. நல்லா சொன்னீங்க.
சரி
ஊறி நடக்க முடியறது இல்ல உங்களுக்கு.
அது பாட்டு போகுது.
உங்களுக்கு இங்க பாருங்க.
பெரிய
அட இங்க ஒரு இங்க வந்து ஓட்டி
ஜோசியம் பார்க்குறாங்களா?
ஆ ரோட்டி மறுபடியும் யோகம் இருக்குது என்ன
இங்க பாருங்க அக்கா. அட அன்னைக்கு ஒரு நாள் சரண்யா அந்த
யோகம் இருக்குது,
ஆ.
இந்தியா உள்ள திரட்டி அன்னைக்கு அக்கா,
வரமாட்டேங்குதா?
வரமாட்டேங்குது.
இந்தியா உள்ள திரட்டி அன்னைக்கு அவ சரி நான் என்னோட வெயிட்டுல என்னாலே தூக்க முடியாது.
வரும் வரும் வரும்.
எப்படி நீங்களும் முத புடிச்சு எப்படி எவ்வளவு
இல்லப்பா நானும் ஒரு ரெண்டு வருஷமா தான் இருக்கேன்.
நம்ம யோகம் இருந்தா போதும். வேணுமா
அது
ரெண்டு வருஷம் தூக்கலையில.
நோய் நொடி இல்லாமல் இருந்தால் போதும்.
தூக்க முடியாது.
நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலம் வாழ்க வளமுடன்.
அது இருந்தால் போதும் மச்சி.
கஞ்சது நைட்டி
அதுக்கு மேலே எனக்கு
ஆமாம்.
இருக்குதுங்களா?
இது கொஞ்சம் பெருசா தெரியுது.
சொத்து சோறு அவன் நேரங்காலம் அம்சம் உங்களை மச்சம் மாற்றி மாற்றி ஆஸ்பத்திரி போயிட்டே இருக்கு.
பிசுறு மாதிரி அது புடிச்சுக்கிறது
அது ஒரு அது இருந்தால் போதும்.
சாகிற வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணுமா.
மசுறு.
அது அது சிரங்கு வந்துரு, சிரங்கு வந்துரு.
அதனாலதான் அதனாலதான் இது கழுவி வச்சுட்டு போக சொன்னேன் சார்.
அதேதான் வியாதி வந்து இங்க படுத்தீங்கனாலே வியாதி வந்துரு. இங்க வந்து படுத்தீங்கனாலே வியாதி வந்துரு. நாலு நாய்
அது அதனாலதான் நான் அங்க போய் படுத்துக்கிறதே.
நாய்
அவரா ஊருக்கு போயிருங்க செங்கோடம்பாளைய.
நாய் இன்னும் கோடியெல்லாம் இருக்குது.
இன்னைக்கு இருக்கிறீங்களா?
இன்னைக்கு இருக்கிறீங்களா?
இன்னைக்கு நைட்டு இங்கே தான்.
இன்னைக்கு இங்கதே. கடவுளே கடவுளே, இத்தனை எறும்பு விடுது தெரியாம கை
அந்த கவரை தூக்கி எறி.
ஒரு
இப்படியே கொண்டிருந்து அந்த புண்ணு.
ஆனா தையனுக்குங்கிறே எங்க அப்பாவுக்கே அந்த காலு புண்ணேறினாவில வயசானா தெரியாது.
ஒரு துண்டை கொடுத்துரு முதலுக்கு.
ஆ நம்மளுக்குலாம் இப்ப என்னை ஒரு எறும்பு தெரியாத கடிச்சு
ஆமா
இந்த நேரம் இருக்கிற எறும்பு இருக்கிற ஒன்று கூட எனக்கு தெரியும்.
போட்டுச்சு.
சுள்ளெரும்பு பூரா சுள்ளெரும்பு கடிச்சிரு.
வலிக்குது. பார்வதி கடைக்கு போறியா?
இல்லை, போயிட்டு வந்துட்டேனுங்க.
இடத்த மாற்றுங்க முதல்ல ஃபஸ்ட்டு.
இங்க அது
உங்களை பார்க்கலான்னு தான் நின்னுனுங்க.
கடிக்கிறதுன்னு தெரியறதில்ல.
கவரமா இருக்கிற அது பூரா சொல்லிருமா.
பூரா சுள்ளெரும்பு.
எறும்பு பாருங்க, எறும்பு சுள்ளெரும்பு தடவி இருக்குது மேல.
அது தொள்ளாயிரத்தி ஐம்பது போட்டு விடு அப்படியே மேல.
சுள்ளெரும்பு மேல பூசி இருக்குது.
ஏன் அந்த ஒரு துணியில் அங்கே கட்டி வச்சிருக்கிறத எடுத்து அந்த அடிச்சா கூட.
எதுக்கு போய் அவருக்கு ஊசி ஓட்டு வந்துடுறதுங்க. என்ன ஒரு ஊசி.
காட்டுக்கு போயிட்டு வந்துட்டீங்க.